சூப்பராக மணக்க மணக்க நம்ம முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம். Hi friends, welcome to Cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரை சாம்பார். ஆமாங்க, சாம்பாரில் எவ்வளோ சாம்பார் செஞ்சு பார்த்துருப்போம். ஆனால் இந்த முருங்கைக்கீரை சாம்பார் இருக்கே அவ்வளோ சுவையாக இருக்கும். செய்யறதும் ரொம்ப ஈஸி, பட் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் இந்த சாம்பார் செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம சேனலை யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டனில் மறக்காமல் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை குழம்பு செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சிருக்கேன். பாருங்க, நூற்றம்பது கிராம் பாசி பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். அதுவும் இதிலே போட்டுக்கலாம். அதாவது இந்த கப்பில் முக்கால் கப் பருப்பு. நீங்கள் துவரம் பருப்பு வேணாலும் போட்டுக்கலாம், பாசி பருப்பு வேணாலும் போட்டுக்கலாம். பட் பாசி பருப்பில் இந்த குழம்பு செய்யும் போதும் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போது அடுப்பை நல்லா மீடியமாக வச்சுக்கோங்க. இந்த பாசி பருப்பை லேசாக செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கலாங்க. விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி பாசி பருப்பு வறுத்து வைக்கும் போதும் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். பாருங்க, பாசிப்பருப்பு லேசாக செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேங்க. பாருங்க, நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இதில் தேவையான பொருட்கள்லாம் போட்டுக்கலாங்க. மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது வீட்டில் அரைச்சது. உங்ககிட்ட வீட்டில் அரைச்ச பொடி இல்லைன்னா கடையில் வாங்கினதும் போட்டுக்கலாம். இதுலேயே அரை டீஸ்பூன் பெருங்காய பொடியும் போட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூன் ஜீரகமும் இதிலே போட்டுக்கலாங்க. ரெண்டு காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாங்க. அப்படியே கிள்ளி போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாங்க. நான் காரம் எங்கெல்லாம் போடுறனோ அங்கே உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இதோடையே அஞ்சு பல்லு பூண்டும் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி எடுத்து வச்சிருக்கேங்க, அதுவும் இதிலே போட்டுக்கலாம். பாருங்க, பெருசாக ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதுவும் இதிலே போட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் தக்காளி அதிகமாக போடணுங்க, ஏன்னா நம்ம புளி போட மாட்டோம் இதுக்கு. பாருங்க, விளக்கெண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன், அதை ஜஸ்ட் ஒரு கால் டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். விளக்கெண்ணெய் ஊற்றுறது ஆப்ஷனல் தாங்க. உங்ககிட்ட விளக்கெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நார்மல் ஆயிலும் ஊற்றிக்கலாம். பட் இந்த எண்ணெய் ஊற்றும் போதும் பருப்பு நல்லா மலர்ந்து வேகும். இப்போது இதெல்லாம் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. பருப்பு வேக வைக்கும் போது போடக்கூடிய பொருட்கள் இவ்வளோதாங்க. இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். விசிலும் போட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாங்க. அடுப்பை நல்லா இப்போ மீடியமாக வச்சுக்கோங்க. இது மூணு விசில் வரட்டுங்க. அவ்வளோதாங்க, மூணு விசில் வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது குக்கர் ஆவி போட்டுங்க. குக்கர் ஆவி போயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கடைஞ்சிக்கலாங்க. நான் ஒரு மத்து குச்சியில தான் கடையிறேன். ரொம்ப நைஸாக கடைய வேணாம், ஒன்றும் பாதியமாக கடைஞ்சா போதும்.
இந்த அளவுக்கு கடைஞ்சா போதுங்க. அப்படியே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மத்தை கழுவிடுறேன். இப்போது குழம்போடைய திக்னஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து தண்ணி ஊற்றி கூட்டி வச்சுக்கோங்க. இப்போது இந்த குழம்புக்கு தேவையான உப்பும் போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. அடுப்பணல் ஃபுல்லாகவே வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு வாட்டி கிளறி கொடுங்க. இது கொதிச்சு வரட்டுங்க. பாருங்க, குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ அடுப்பை நல்லா மீடியமாக வச்சுக்கோங்க. இது பாசி பருப்புங்கிறதுனால அடி பிடிக்கும், அதனால கண்டிப்பாக கிளறி கொடுக்கணுங்க. இந்த அளவுக்கு கிளறி கொடுத்தா போதும். பாருங்க, ரெண்டு கைப்பிடி முருங்கைக்கீரை எடுத்து அதை நல்லா ஆஞ்சிட்டு கழுவி வச்சிருக்கேன். தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சிருக்கேன். இப்போ இந்த முருங்கைக்கீரையும் இதிலே போட்டுடலாங்க. முருங்கைக்கீரையில இருக்கிற காம்பு எடுத்துருங்க. காம்பு போட்டால் கொஞ்சம் குழம்பு கசப்பாக இருக்கும். இப்போ கிளறி கொடுங்க. முருங்கைக்கீரை போட்டதுக்கப்புறம் குழம்பு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இப்போது கிளறி கொடுத்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கொதிச்சிட்டு இருக்கும் போது லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் இதிலே போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் போட்டு பாருங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து கிளறி கொடுங்க. இந்த குழம்பு ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது, மீடியம் திக்னஸ் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்க, இப்படி இருக்கணும். ஒரு கலர் கலர்னதுக்கு அப்புறம் அப்படியே விட்டுடுங்க. இது நல்லா கொதிச்சு ஒரு கொதி வரட்டுங்க. பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ அப்படியே இது கீழே இறக்கி வச்சிடலாம். இப்போ இந்த குழம்புக்கு ஒரு தாளிப்பும் ரெடி பண்ணிடலாங்க. இப்போ நம்ம முருங்கைக்கீரை குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு அதே ஸ்டவ்லேயே ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. நீங்கள் நெய்யில் வேணாலும் தாளிக்கலாம், நார்மலாக ஆயிலில் வேணாலும் தாளிக்கலாம். பட் இந்த ரெசிபியை நெய்யில் தாளிக்கும் போதும் அவ்வளோ ருசியாக இருக்கும். பாருங்க, வெங்காயம் வடகம் நான் கொஞ்சமாக எடுத்து வச்சிருக்கேன். வெங்காயம் வடகம் இருந்தால் நீங்கள் இது போட்டு தாளிக்கலாம், இல்லைன்னா கடுகு ஜீரகம் போட்டு தாளிச்சா போதும். பட் இந்த ரெசிபிக்கு இந்த வெங்காயம் வடகம் போட்டு தாளிக்கும் போதும் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இந்த வெங்காய வடகத்தையும் இந்த நெய்யிலே போட்டுடலாங்க. அப்படியே உதுத்தாப்புல போடணும். அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக வச்சுடுங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதுவும் இதிலே போட்டுடலாங்க. இப்போ கிளறி கொடுங்க. ரெண்டு நிமிஷம் இதை வதக்கினா போதுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆகிற வரையிலும் வதக்கினா போதும். இப்போ இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதையும் கிளறி கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க, நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது குழம்புல கொட்டிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கிளறி கொடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். மணக்க மணக்க முருங்கைக்கீரை சாம்பார்.
டயட் பண்றவங்க கூட இந்த சாம்பார் சாப்பிட்லாங்க. சூப்பரா ரொம்ப ஹெல்த்தியான நம்ம முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது சாப்பிட்றதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நீங்க குக்கர்லேயே இந்த சாம்பாரை ரொம்ப சுவையா செஞ்சிடலாம். இந்த முருங்கைக்கீரை சாம்பாரை சுட சுட சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ சுவையா இருக்கும். இப்போ இந்த சாம்பாருக்கு டிப்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா பாசிப்பருப்பு போட்டு செய்யுங்க, ரொம்ப சுவையா இருக்கும். அதுவும் வறுத்து போடணும். அதே மாதிரி பருப்பு ரொம்ப நிறைய போட்டிங்கன்னா மத மதன்னு டேஸ்டே இருக்காது. நீங்க எந்த அளவுக்கு கீரை எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பருப்பு போடணும். இன்னொரு விஷயம் தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் இருந்தால் கண்டிப்பாக போடுங்க, அதுவும் சுவையை கூட்டும். நான் வீடியோவில் என்னென்ன டிப்ஸ் சொன்னனோ என்ன அளவுகள் சொன்னனோ அதே மாதிரி செய்யுங்க, ரொம்ப சுவையாக வரும். இந்த அளவுக்கு நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம். என்னடாப்பா இவ வெறும் முருங்கைக்கீரை சாம்பாரை மட்டும் ஊத்திட்டு சாப்பிட போறாளே, சாதத்தை காணுமே அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. எனக்கும் வெயிட் போட்டுருச்சுங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு ரைஸு பரோட்டா அந்த மாதிரிலாம் நான் சாப்பிட மாட்டேன். ஸோ கொஞ்சம் வெயிட்டு குறைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து இந்த வெறும் குழம்பு மட்டும்தான் இன்னைக்கு ஒரு கப் சாப்பிட போகிறேன். இதுதான் என்னுடைய லஞ்ச். இப்போ சாப்பிட்டு பார்த்துருவோம். ஆஹா, ரொம்ப சுவையாக இருக்குங்க. எல்லா அளவும் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. காரமும் கரெக்டாக இருக்குது, அந்த புளிப்பு தன்மையும் கரெக்டாக இருக்குது. புளிப்பு இல்லாத மாதிரியும் இல்லை, ஓவராகவும் இல்லை, ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த தேங்காய் போட்டோம் பாருங்க, அங்கே இருக்கு சுவை. டயட் பண்ணுறவங்க கூட இதை சாப்பிடலாம். இதில் இல்லாதது என்னங்க இருக்குது, நிறைய விட்டமின்ஸ் இதில் அடங்கி இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. நிறைய பேச்சுலர்ஸ்லாம் கீரை செஞ்சு சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் முருங்கைக்கீரையிலே இந்த மாதிரி செய்யணும்னு கிடையாது. எந்த பருப்பு கீரையாக இருந்தாலும் இதே மெத்தட்லேயே செஞ்சு பாருங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். ஈவன் நீங்கள் பாலக்கீரை கூட இந்த மாதிரி செய்யலாம். அதே மாதிரி நம்ம வெங்காயம் வடகம் போட்டு தாளிச்சோம் பார்த்தீங்களா, அதுவும் நல்ல வாசனை கொடுக்குது. வெங்காயம் வடகம் இருந்தால் கண்டிப்பாக போடுங்க, செம்மையாக இருக்கும். ஒரு சிலர் கேட்கலாம் வெங்காயம் வடகம்னா என்னன்னு. அதுவும் ஒரு தாளிப்புக்குரியது தான். அது இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் கண்டிப்பாக முருங்கைக்கீரை சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய இந்த முருங்கைக்கீரை குழம்பை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்துட்ருக்க ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.